ஈச்சம்பழம் பிடிங்கி சாப்பிட்டு வந்துருக்கான்.
ஆமாம்,
பழம் கிடக்குதுடா, பிடுங்க முடியாதுடா.
ஏன்
இன்னும் ரெண்டு இங்கே பிடுங்க முடியாது.
பழம் அந்த மேலே ஏற
மாதிரிலாம் எங்கேனாச்சும் கிடந்துச்சுன்னா உங்கள் ஊருக்குள்ளே கிராமத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி பழம் உங்கள் ஊருக்குள்ளே எங்கேனாச்சும் கிடந்துச்சுன்னா மறந்துடாம
கேணிக்கு இறங்கி வரோம் பாருங்க.
இதில் பழம் கிடந்துச்சு மேலே வந்து பார்க்கும்போது இதுதான் கொத்து போகணும், வேறு வழி இல்லை. சுற்றி செடி இங்கே பாருங்க. ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நான் வீடியோக்குள்ள அம்மா பார்க்க போனால் ஈச்சம்பழம் பிடிங்கி சாப்பிட்டு வந்துருக்கான்.
ஓ ஆமாம்,
வாங்க, எவ்வளோ பழம் இருக்குன்னு தெரில. வாங்க ஈச்சம்பழம் பிடிங்கி நல்லா சாப்பிட்லாம். சுற்றியும் பாருங்கள், இந்த ஆற்ற பக்கத்து வந்திருக்கான் பிடுங்கிறதுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பி அப்படி.
இதோ இதுக்கு நேரம் ஈச்சம்பழம் கிடக்குது பாருங்க. பிடுங்க, இந்த அதுக்கு நேரம் இந்த காமிக்கிறேன் பாருங்க. ஒரு தெரியுதா உள்ள? அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் உள்ள ஒன்று ரெண்டு பழம் கிடக்கு, ரொம்ப பழம் இல்லை. அந்த ஒரு நிறைய கிடக்குது. ஒரு 10 5-6 பழத்துக்கு மேலே கிடக்குவாரு.
ஆ
முடிச்சுக்க காலில்
ஈச்சம்பழம் பொல்லா பாயும்டா டேய்.
ஈச்சம்பழம் அப்புறம் ஃபுல்லாக பையன் மெதுவாக பார்த்து. பை வேணுமா? இந்த கேரி பை.
பைய வச்சிருக்கியா?
ஆ கேரி பை வச்சுருக்கேன்டா, கேரி பை வச்சுக்க.
கொண்டா.
ஈச்சம்பழம் வந்து நல்லது ஏண்டா, இயற்கையாக கிடைக்கிற பழம்.
ஈச்சம்பழம் நல்லது.
இந்த மாதிரிலாம் எங்கேனாச்சும் கிடந்துச்சுன்னா உங்கள் ஊருக்குள்ளே கிராமத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி பழம் உங்கள் ஊருக்குள்ளே எங்கேனாச்சும் கிடந்துச்சுன்னா மறந்துடாமல் பிடிங்கி சாப்பிட்ருங்க. அந்தந்த சீசனில் இந்த மாதிரி பழங்கள் கிடைக்கும். ஆமாம், இது இப்போ சீசன்னால் இப்போ கிடக்குது பழம்.
ஓ டே போ போ, கையால் பாயுதா டேய்.
காலில் மூச்சுக்க,
ஓ காலே பாயுதா?
அப்புறம் காலில் தான் பாயும். பார்த்து கையில் குத்தாம மட்டும் பார்த்துப்போங்க. அந்த பக்கத்து 5-6 பழம் கிடக்குவாரு.
ஆ பழம் கிடக்கு கிடக்கு.
ம்
ஒவ்வொரு பக்கமாக சேர்ந்து பிடிங்கிக்குவோம்.
ம்
இது பழம்லாம்
பார்த்துங்க, சுற்றியும் பாருங்க. இங்கிட்டு ஃபுல்லாக பனை மரமே. மொங்கு சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நீ மொங்கு வெட்டி வீடியோ எடுத்து போடுவோம். சுற்றியும் பார்த்தீங்களா அப்படி பச்சை பச்சைன்னு இருக்கும் பாருங்கள். சுற்றியும் பாருங்கள், சுற்றியும் பார்த்தீங்களா? ஃபுல்லாக சுற்றியும் போகிற நடுவில் நிற்கிறான். ஈச்சம்பழம் காண்டி காட்டுக்கு வந்தான்.
டேய் எந்த செடை
செந்தட்டியா யார் ஈச்சம்பழம் செந்தட்டி தட்டிக்கிட்டாப்புல. இதில் இப்போலாம் கிடக்கு.
எப்படி பிடுங்கு?
இந்த கேப் இருக்காரு. இதோ இந்த கேப்பில் நின்றுக்கிட்டு உட்காந்து பிடுங்கலாம். வேறு நான் உள்ளே போய் எப்படி ட்ரை பண்ணி பார்க்குறேன். யார் அது நிறையா கிடக்குற பழம். அதில் ஒரு அருவா எடுத்துருந்தோம்னா முள்ளுகளை லைட்டாக ஆடிட்டு பிடிங்கி இருந்திருக்கலாம்.
ம்
யாருங்க மேலே காய், இப்போ உதப்பழம், இந்த கருப்பு கலருக்கு பழம், நிறையா பழம் கிடக்கு பாருங்க. தெரியுதா? வீடியோவில் அந்தளவுக்கு தெரிய மாட்டேங்குது கிளாரிட்டி.
பிடுங்க, இப்போ பிடுங்கவா?
இந்த நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
பிடுங்க.
ஆ லைட்டாக ஆட்டினா பழம்பழம் விழுந்து போகும் பார்த்துக்க. ஆனால் ஈச்சம்பழம் பிடுங்க லேச்சு இல்லைப்பா, பயங்கரமாக குத்து வாங்கணும் முள்ளுக்கிட்ட. எங்கள் ஆள் நிறையா குத்து வாங்கிட்டாப்புல.
அப்போ என்ன பண்ணுறது? இப்படி இயற்கையாக கிடைக்கிற பழம் சாப்பிடணும்னா குத்துவங்கி தானே ஆகணும்.
ஆமாம், இந்த மாதிரி பழம்லாம் சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் கிடைக்கும் வேறு.
பழம் நல்லா பெரிய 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 பழமாக இருக்குடா.
நல்லா கொண்டு நான் ஒரு பழம் தின்னா அது நல்லா இருந்து இனிப்பாக இருக்குது. இது வழி ஒன்று டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன்.
நல்லா இருக்கு பழம்.
இன்னும் வேணா எப்படி நான் தின்னுமா அது?
நல்லா தான் இருக்கு.
இந்த நாள் குண்டு குண்டு பழமாக இருக்குது. அங்கிட்டு கிடக்கு வர பழம்.
அது
அந்த போட்டு என்னமோ இருக்குது சூறையா என்னமோ இருக்குது அந்த பாக்கெட்டு.
அது என்ன பிடுங்கண்ணே?
ஆன் பண்ணி வச்சுருக்கீங்க. பழம் எவ்வளோ பழம் இருக்கு பாருங்க. கையில் கம்மி பழத்து.
இந்த பாருங்க, இந்த பையில பிடிங்கி பிடிக்கும் உள்ள.
பையில் கிடக்குது உள்ள. எல்லாத்தையும் இன்றைக்கி பிடுங்கி இன்றைக்கி நிறையா பிடுங்கி இன்றைக்கி சாப்பிட்றதான் வேலை.
இந்த பழம் கீழே விழுந்து வச்சு
கீழே பிடுங்கும்போது இருந்துச்சு. அதுக்கு என்னென்னு சொல்கிறேன் தெரியுதா? அப்படியே இதில் பழம் கிடக்குது. இதில் ஒன்று ரெண்டு பழம் கிடக்குது. அதில் எறும்பு முச்சுக்கு இருக்கு. ஆனால் அந்தளவுக்கு பிடுங்க முடியாது. இதில் இங்கே கீழே பாருங்கள், கீழே பள்ளம். அதனால் அந்தளவுக்கு இறங்கி பிடுங்க முடியாது. பாருங்க எவ்வளோ காய் கிடக்குன்னு. இங்கே பழம் கிடக்குற அந்த ஒரு
பழம் கிடக்க பிடுங்குவோமா?
புரியல, பிடுங்க முடியாது. இதில் கீழே பள்ளம்டா பழம்.
பிடுங்க முடியாதா?
அந்த இது எந்த பழம் அந்த அளவுக்கு நீட் நீட்டியாக இருக்குது, பிடுங்க முடியாது. வேணா ரிஸ்க் எடுக்காத, வந்துரு.
இந்த முன்னாடி கிடக்க ஒரு ரெண்டு மூணு பழம் பிடுங்கலாம்ல?
இறங்கி வா என் கூட, இறங்கி வா என் கூட பின்னாடியே.
ஆ
மெதுவாக இறங்கி வா, வழுக்கேன்.
ம்
இதே மெதுவாக இறங்கி வா, வழுக்கேன். சும்மா தண்ணி கிடந்தான், சும்மா செடியை கிடந்தான் பரவாயில்ல, வெறும் முள். உள்ள கேணிக்கில் இறங்கிட்டான். ஒரு கேணிக்கில் இறங்கி வரோம் பாருங்க. இந்த இதில் பழம் கிடந்துச்சு மேலே வந்து பார்க்கும்போது, அதனால் இங்கே வந்தான். இந்த கிடக்குதுல ஒன்று ரெண்டு பழம் கிடக்கு. நம்ம வந்து வீணாக போச்சோ.
ஏன்?
பழம் ஒன்று ரெண்டு பழம் கிடக்கு. மேலே பார்க்க நிறையா கிடந்த மாதிரி இருந்துச்சு. இந்த நான் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ காய் கிடக்கும் பாருங்கள். இப்போ ஈச்சம்பழம் தான், ஈச்சம்பழம் கிடக்குது. ஆனால் நின்று பிடுங்கிறதுக்கு அசைவில்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு வேறு வந்து கீழே இறங்கி வீணாக போச்சு. பழம் கிடக்குதுடா, பிடுங்க முடியாதுடா.
ஏன்
இன்னும் ரெண்டு பிடுங்க முடியாது, மேலே ஏற முடியலையே.
எது மேலே ஏறணுங்க
இந்த ஒரு பழம் கிடக்குது. இந்த பழத்துக்கு பழத்தை நின்று எப்படி பிடுங்க முடியும்?
அப்படிங்களா? அப்படி
ஒருத்தர் பிடுங்க போகிறாப்புல. அதில் எத்தனை பழம் பிடுங்குறான்னு தெரில. ஒரு 10 பழம் பிடிக்கிறியா?
ஏ கிடக்குப்பா, பிடிக்கலாமா?
கேட்க முடியலாமா?
ம்
சரி, ஏன்னா ரொம்ப சூறாக நடந்திருக்கு. சூறெல்லாம் காலையில் கடிச்சு இழுத்துருச்சு. சூறாக நடந்து
ஆமாம், பச்சைப்படி
சேக்குள்ள வச்சுக்க.
சேப்புக்கு
இந்தா என்ன பழம் என்ன கிடக்குதான்ட்டு.
பழம் கிடக்குதுன்னா என்ன அங்கிட்டலாம் கிடக்கு, நிறையா கிடக்கு.
இப்போ பிடுங்கினதுல கைக்கு மேலே கிடந்துச்சு வேறா. அதோட கிடக்காரு.
கிடக்குது என்ன வாய் எதுக்கு இது போக ஒதுக்கணும்ல. வெயில் பயங்கரமாக போடுது.
வெயில் சரியான வெயில். இன்றைக்கி மழை இருந்தால் வந்துடும்.
ம்
நேற்று அடித்த வெயிலுக்கு நேற்று மழை கொடுத்து கொடுத்து கொடுத்துச்சு நைட்டு போல.
ம்
இன்றைக்கி மழை வந்தால் வந்துடும் அடிக்கிற வெயிலுக்கு. வேறு வரட்டும், மழை வந்தால் நல்லது.
வரட்டேன் வந்து கம்மா பெருகிட்டான்.
ம் போமா இங்கிட்டு மேலே நீ வேறு மரத்தை போகுமா? ஓ ஆ வேறு மரத்தை போகும்போமா?
ஆ அங்கிட்டு கிடக்க பிடிக்க முடியாது முடியாடா.
ம் சரி வா வா. ஏங்க வெறும் முள் முள்ளுக்கு பொத்து வந்துட்டோம் நாங்கள் வீட்டுக்கு பொசுக்கணும். இந்த டைம் பொத்து போகணும், வேறு வழி இல்லை. சுற்றியும் செடி இங்கே வருங்க. பின்னாடி ஒருத்தன் வர்றேன். வா பொத்துவா, மெதுவாக பொத்துவா. கடக்காக்கு பழம் இல்லை
ம்
எப்படி பழம் கிடக்கு?
இதுலேயும் ஒரு 10 15 பழத்துக்கு மேலே கிடக்கு.
உன் பின்னாடியும் கிடக்குதுடா பழம். பின்னாடி கிடக்க மரத்துலையும் கிடக்குதுடா.
இதில் இதுலையே ஆமாம் பிடுங்க பிடுங்க
ம் முள்ளெல்லாம் கீறி எடுத்து போச்சு. வேறு எரியுதாங்க எனக்கு.
ம் வா இங்கிட்டு வா,
ம்
இந்த பக்கத்தில் காமிங்கிட்டு.
இந்த பக்கத்தில் வரேன். இங்கே யாருங்க பழத்தை சரிதா? கேமரா இருந்தது காட்டி தெரிய மாட்டேங்குதுடா. இந்தா
ம்
பிடுங்க, மெதுவாக பிடுங்கு, எந்த அவசரம் இல்லை. முள் மட்டும் குத்திராமல் பார்த்து பிடுங்கடாய்.
அது பார்த்துக்குவோம்.
ம் பார்த்துக்கலாம்.
ம் இப்போனா முள் பாயாமல் இருக்கு.
முள் பாயமையாக இருக்குது.
இந்த அந்தந்த சீசனை விட்டால் அடுத்து கிடைக்காது.
ஆமாம், அந்த சீசனில் அந்த சீசன் கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கிட்டாதே.
ம்
இப்போ இலந்தப்பழம் சீசன் வந்துச்சு, இலந்தப்பழம் சீசன் நல்லா அப்படி சாப்பிட்டேன்.
ஆமாம்.
வெள்ளாம்பழம் சீசன் வந்துச்சு, சூரம்பழம் சீசனு, அத்திப்பழம் சீசன், இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிற பழம் சீசன் வரும்போதே எல்லாம் மிஸ் பண்ணாமல் பிடிங்கி சாப்பிட்றேன்.
ம்
இயற்கையாக கிடைக்கிற பழம் தானே. நீ வந்து மொங்கு சீசன் வேறு வர நீ
ஆமாம்
இப்போ மொங்கு கிடக்குது. நீ நாளைக்கு கழிச்சு வந்து மொங்கு வெட்ட வேண்டியது, வந்து மொங்கு வெட்டி சாப்பிட வேண்டியதுதான்.
ஆமாம் அவ்வளோதான்.
யாருங்க அவ்வளோ நம்பர்களே, பழம் பிடுங்கி ஒரு வழியாக முடிச்சிட்டான். எவ்வளோ பிடிங்கிறோம்னு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அவன் அங்கிட்டு போயிட்டாப்புல, வரட்டும். பழம் அங்கிட்டு போய் கிடக்கான் பார்த்து பிடுங்கிறதுக்கு போயிட்டேன். அவ்வளோ இந்த வீடியோ. நம்ம எவ்வளோ பிடுங்கிருப்போம்னு காமிக்க வாங்க. இந்த பழம்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், ஒரு கையில் அள்ளி வச்சுக்க. எவ்வளோ பிடுங்கிருப்போம் பார்க்கலாம். பழம் கொஞ்சம் நிறையா பிடுங்கிருப்பியா?
பழம் இவ்வளோதான் கிடச்சிது.
ஆமாம்,
இந்த பாருங்க பழம் பிடுங்கினதை.
பாருங்க, இந்த பழம் போதும், நம்மளுக்கு போதுமான பழம் தான். ஆமாம், எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லு. 2-3 அள்ளி போடுற ஆய்க்கல 5-6 தான்.
பழம் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பேச்சம்பழம் மாதிரியே இருக்குது. அது பெரிய பேச்சம்பழம், இது சின்ன பேச்சம்பழம், நல்லா இருக்குது.
அவ்வளோ இந்த வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு அடுத்து ஒரு சூப்பரான அட்வென்ச்சர் சந்திப்போம். Bye friends.
பாய்.